Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட ஜான்வரி 13 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அன்பு வந்து எப்படிலாம் வந்து சொல்லணும், நல்ல விதமாக சொல்லணுமோ வந்து அந்த மாதிரிலாம் வந்து கதிரை பற்றி சொன்னதில் வந்து அதெல்லாம் உண்மைதான் கூட. ஸோ அதெல்லாம் சொல்லி வந்து கதிரோட வந்து பர்ஃபெக்ஷனையே வந்து மாற்றிட்டா. அணுக்கு எப்படி இருந்ததோ அதெல்லாம் வந்து அவளோட பார்வையே வந்து மாற்றிட்டா. அண்ணே அப்படிங்கிற மாதிரி கட்டி பிடிக்கிற அளவுக்கு வச்சிட்டா அப்படிங்கிற மாதிரி இருக்க. ஸோ எப்படி வந்து இந்த மாதிரி மாற்றினா அப்படிங்கிறது அவனுக்கு வந்து ஒரு குழப்பமாகவே இருந்தது. நல்லா பண்ணியிருக்கிறாளே, இவ்வளோ மாதிரி தெளிவான ஆள் நான் பார்த்ததே கிடையாது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவன் வந்து சுற்றிட்டு இருக்கிறான். காரில் போகிறப்ப உனக்கு ஏதாவது செய்யணும், என்ன வேணுமோ கேளு, வாங்கி தரேன், நீ செஞ்சதுக்கு உதவின்னு கிடையாது, திரும்ப செய்கிறது பரிகாரம் அப்படிங்கலாம் கிடையாது, நான் வந்து உனக்கு மனசார ஏதாவது வாங்கி தரணும் செய்யணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அவன் வந்து கோயிலுக்கு கூட்டு போ அப்படிங்கிற மாதிரி வந்து அன்பு சொல்லிடுறான். கோயிலுக்கு போய் வந்து வேண்டிகிட்டு இருக்கிறாங்கன்னு இருக்க, அங்கே கூட வந்து ஏக்கா சாமி வந்து அங்கே இருக்குதுன்னா நீயும் என் சாமி தான், நான் நிறைய தடவை சாமிகிட்ட கேட்டிருக்கேன் தங்கச்சி கூட சேர்த்து வைக்கிட்டேன், ஆனால் நீ சொன்னே சேர்த்து வச்சுட்டாங்களே, நீ சேர்த்து வச்சிட்டியே அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் வந்து ரொம்ப வந்து என்னடா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி இருந்தது. கதிர் நீ கிடையாதாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அவன் பண்ணுறதெல்லாம் பார்க்குறக்கு. வீட்டில் வந்து லிங்கம் வந்து எல்லாத்துக்கும் ஸ்வீட் கொடுத்துட்ருக்கிறாரு. எனக்கு வந்து இந்த பதவி கிடச்சதுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாத்துக்கும் ஸ்வீட்டு தந்துட்டுருக்காரு. இன்னொரு சைடு இவன் ஸ்வீட் வாங்கிட்டு போகிறான். எதுக்காடா அப்படின்னு பார்த்தோம்னா, அனுபமா ஸ்பின்னிங் மில் இருக்குல்ல, அந்த ஸ்பின்னிங் மில்க்கு ஆர்டர் பெரிய ஆர்டர் ஒன்று வந்துருக்குது, அதனால தான் அது ஸ்வீட்டு அப்படிங்கிற மாதிரி வந்து அனு அப்படின்னு சொல்ல வந்தான். வேணாம் அப்படின்னு அன்பு சொன்னனால வந்து சரி அப்படிங்கிற மாதிரி நிறுத்திட்டு அனுபமா ஸ்பின்னிங் மில் அப்படிங்கிற மாதிரி வந்து விட்டை மாற்றி போட்டான் அப்படின்னு இருக்க. ஸோ எதுக்கு சொல்ல வேணாம் அப்படின்னு பார்த்தான் அப்படின்னா, அன்பு எதுக்கு வந்து அதை வந்து சொல்ல வேணாம் அப்படின்னு சொன்னான்னா அது பெரிய மேட்ரு இல்லை. அந்த இடத்துல வந்து ராஜேஸ்வரி இருந்தாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சால் வந்து அவங்க வருத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி தான் வந்து ஸோ அதை வந்து தள்ளி போட்டாங்க அப்படின்ட்டு இருக்க, அதை வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி அன்பு வந்து தள்ளி போட்டான். அதுக்கப்புறம் தாத்தாட்டியும் கிருஷ்ணவேண்டிட்டையும் சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லை, நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டா. எதனால வந்து அணு வந்து இப்படி ஒத்துக்கிட்டா, உன்னை அண்ணனா ஏற்றுக்கிட்டா அப்படிங்கிறத வந்து ஒரு காரணம் இருக்குல்ல, அது என்ன காரணம் அப்படின்னு கேட்டதுக்கு ராஜேஷ் மேட்ரு எல்லாத்தையும் வந்து அன்பு சொல்லிட்டா அப்படின்ட்டு இருக்க. ஸோ அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க. நாளைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கேன். நீங்கள் என்ன மாதிரி இருந்தீங்கன்னா அது என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.